Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்கு குரு அதிசார பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு சென்று உச்சமடைய இருக்கிறார். 8ஆம் இடத்து அஷ்டமாதிபத்தியத்தில் போய் உச்சமடைகிறார் அக்டோபர் 18ஆம் தேதி. அடுத்த 50 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல தான் இருப்பார். இது டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இருப்பாருன்னு வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது, 7ஆம் இடம் பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடம் பொறுத்த வரைக்கும் இந்த 7 8 கதையை விட்டுருங்க, ஓகேங்களா? இதை வச்சு நீங்கள் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்தை விட 8ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசி அதிபதி உச்சமடைகிறது அப்படின்றது உங்களுக்கு நல்ல விஷயந்தான். எக்காரணம் கொண்டு அது கெடுதல் கிடையாது. ஏன்னா அஷ்டம குரு அப்படின்ற ஒரு விஷயம் மட்டுமே வச்சுட்டு நீங்கள் ஒரு முடிவுக்கு வரக்கூடாது, வர முடியாது. அதாவது உபயராசிக்கு மட்டும் இப்போ அஷ்டம குரு உண்மைதான், அஷ்டம குரு நல்லது பண்ணாது ஜென்ரலாக, ஓகேங்களா? அது வந்து கெடுதல் பண்ணும் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும், இருக்குது. ஆனால் உபயராசிக்கு இது பொருந்தாது. எந்த ஒரு ஜோதிடத்தில் வந்து எந்த ஒரு விதிக்குமே விதி விலக்கு அப்படின்றது உண்டு. இப்போ வந்து ஜோதிடம் என்பதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதி, விதிக்குள்ளே போய் ஒரு விதி விலக்கு, அந்த மாதிரி தான் மாறி மாறி போகும். அந்த வகையில் நம்ம வந்து பார்க்கும்போது சரராசிக்கும் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் நிறைய சரராசி, ஸ்திரராசி, உபயராசி. ஸோ இந்த மாதிரி 3 4 12 அப்படின்னு 12 ராசிகள் வரும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரராசிக்கும் ஸ்திர ராசிகளுக்குமே வந்து 8ல் குரு வரும்போது கெடுதல்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். ஆனால் உபயராசிகளுக்கு மட்டும் 8ஆம் இடத்தில் குரு மறைந்தாலும் 12இல் குரு மறைந்தாலும் அது வந்து நன்மையை செய்யும். ஆறாம் இடத்தை தவிர்த்து, ஓகேங்களா? 6ஆம் இடத்துல குரு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கெடுதல் பண்ணும், ஓகேங்களா? அதே மாதிரி ஜென்ம குரு இருந்தாலும் கொஞ்சம் கெடுதல்கள் நடக்கும். ரெண்டுமே உண்மை. ஜென்ம குரு வந்து பார்த்திங்கன்னா என்னதான் குரு அங்கே வலு இருந்தாலுமே வந்து பெரிய அளவில் வந்து நன்மை செய்தாலும் கொஞ்சம் குழப்பத்தையும் உண்டு பண்ணுவார் அப்படின்றது உண்டு. அதாவது லக்னத்தில் அந்தணன் அவதிகள் மெத்த உண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஜென்ம குரு வரும்போது தான் அந்த பிரச்சனைகள் உண்டு. அதே மாதிரி 6ஆம் இடத்துல குரு இருக்கும்போது கடந்த இப்போ இதுக்கு முன்னாடி போச்சு இல்லையா, ஸோ அந்த குரு பெயர்ச்சி, ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுமையான பலன்களை கொடுக்குமே தவிர்த்து 8, 12 கடுமையான பலன்களை கொடுக்காது.
சரி, சும்மா பேசிட்டா எப்படி அப்படின்னு அப்படி சும்மாலாம் பேசலை. 8ஆம் இடத்தில் குரு அப்படின்றாலும் அங்கே குரு வந்து பார்த்திங்கன்னா உச்சமடைவார். ஓகேங்களா? 12ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா திக்பலத்துக்கு அருகில் இருப்பார். அதாவது திக்பலத்தை நெருங்கக்கூடிய தன்மையில் வந்து 12ல் இருப்பார். அப்படின்னும் போது குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் 12ஆம் இடத்தில் இருந்தாலும் தனுசு ராசி பொறுத்த மட்டில், தனுசு ராசிக்கு மட்டும் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி தனுசு மீன்ஸ் தனுசு மட்டும் இல்லை, தனுசு, மீனம், மிதுனம், கன்னி இந்த 4 உபயராசிகளுக்குமே வந்து 8, 12களில் குரு மறைவது அப்படின்றது வந்து நல்ல விஷயந்தான், கெடுதல் ஒன்றும் கிடையாது. அது எந்த வகையில் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ராசி அதிபதி வலுக்கிறார் அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய யோகம். உங்களுடைய சிந்தனை தெளிவு பெறும். ஓகேங்களா? ஒரு ஜனனகால ஜாதகத்தில் ஒரு லக்னாதிபதி அப்படின்றது எவ்வளோ முக்கியமோ, அதாவது ஒரு மனுஷனுக்கு தலைன்றது எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு வந்து அந்த கோச்சாரத்தில் ராசி அதிபதின்றது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அவர் வந்து வலுத்தார் அப்படின்னா உங்களுக்கு வந்து சிந்தனை வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். உங்களுடைய குறிக்கோள் அப்படின்றது ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதாவது லக்னாதிபதி வலு இருக்கிறவன் பார்த்தீங்கன்னா அவனோட இலக்கை அடைந்தப்பறம் தான் யார் என்ன சொல்கிறாங்க அப்படின்றதே காதில் விழும். அது வரைக்கும் அவனோட இலக்கு மட்டும் தான் கண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் ராசி அதிபதி வந்து உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்தில் உச்சமடையும் போது உங்களுடைய இலக்கு அப்படின்றது மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியும். அதை அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதுக்கப்புறமா தான் யார் என்ன சொல்கிறாங்கன்றதே காதில் விழும். அதாவது 50 நாள் கழித்து தான் யார் என்ன சொல்கிறாங்கன்றதே உங்கள் காதில் விழும். அது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரே விஷயத்தில் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. அதாவது உங்கள் வேலையில் உருப்படியான வேலைகளில் ரொம்ப பிஸியாக இருப்பீர்கள். அது வந்து சக்ஸஸ் ஆகி முடிக்கப்படும். அதே மாதிரி மிக முக்கிய கிரகமாக இருக்கக்கூடிய 4ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்து அவர் வந்து குருவோட பார்வையில் வந்து விழுறதுனால, அதுவும் உச்ச குருவோட பார்வையில் விழுறதுனால சனி பகவான் மிகுந்த சுபத்துவமாகிறார். ஏன்னா சனி பகவான் வந்து குரு இருக்கிறதே இப்போ 4ஆம் இடத்துல குருவோட வீட்டில் தான். அதில் பத்தாதுன்னு குருவோட உச்ச குருவோட பார்வை அதில் விழுறதுனால நிறைய பணப்பிரச்சனைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு தீரும். ஏன்னா சனி பகவான் வந்து நல்லா இருந்துட்டார் அப்படின்னாவே உங்களுக்கு வந்து முக்கால்வாசி பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? இதுதான் உண்மை. முக்கியமாக பணப்பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி பணம் இருந்தாலும் சில பேர் வந்து ஒரு மாதிரி சொங்கி மாதிரி இருப்பாங்க, அதாவது சஞ்சலமாக இருப்பாங்க. அந்த மாதிரி மனநிலை வந்து மாறி போயிடும். சனி வந்து குருவோட பார்வையில் இருக்கிறதுனால அந்த சஞ்சலமாக மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய, மனசு பாரமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு மாறும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உற்றார் உறவினர்களுடன் ரொம்ப இணக்கமாக செயல்பட்டு அவர்களோடு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதோ எல்லாமே வந்து கொஞ்சம் சாதகமாக முடியும். உங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. அதே மாதிரி வெளிநாடுகளில் செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு கிரக அமைப்பு. ஆல்ரெடி நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இந்த வெளிநாட்டு சிட்டிசன்ஷிப் வாங்குறதுக்கு வெளிநாட்டில் வந்து அடுத்தடுத்து வேலைகள் வந்து அங்கேயே வந்து கிடைக்கும். அங்கேயே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து சக்ஸஸ் ஆகி முடியும். என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். தனுசு லக்னமாகி லக்னாதிபதி அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்தில் ஆட்சி பெற்றோ இல்லைன்னா வந்து 9இல் குரு இருந்து, அதாவது ஜனனகால ஜாதகத்தில் சொல்கிறேன், 9இல் குரு இருந்து 5இல் குரு இருந்து லக்னத்தை பார்க்குறது ஒரு ஜாதகம், 9இல் குரு இருந்து லக்னத்தை பார்க்குற ஒரு ஜாதகம். இது இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் நல்லாலாம் கிடையாது. ஓகேங்களா? ஆனால் 8இல் குரு மறைஞ்சி உச்சமாக இருந்தால் இருக்கிறவங்களும் சரி, 12இல் குரு மறைஞ்சிருந்தாலும் சரி, லக்னத்துக்கு தனுசு லக்னத்துக்கு அவங்கெல்லாம் வந்து நல்லா இருந்து நான் பார்த்துருக்கேன். செல்வ செழிப்பாக சொந்த சொந்த பந்தங்களோட அழகாக வந்து வீடு கட்டி அவங்களுக்குன்னு சொந்த வீடு ஒன்றுக்கு மேற்பட்ட இடம் ப்ராப்பர்ட்டிலாம் வாங்கி போட்டு ஜெகஜோதியாக நிம்மதியாக இருந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் கன்ஃபியூஷனே ஆக வேண்டாம். இந்த லக்னாதிபதி அதாவது ராசி அதிபதி கோச்சாரத்தில் இப்போ வந்து 8ஆம் இடத்தில் குரு வந்து உச்சமாகும் போது நிச்சயமாக பல நாள் இருந்து வந்தக்கூடிய பிரச்சனைகள் வந்து சரியாகும். அதே மாதிரி கவர்மெண்ட் ரிலேட்டடாக நீங்கள் ஏதாவது எதிர்பார்க்குறீங்க, கவர்மெண்ட் வேலை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலுமே இது வந்து ஃபுல் சப்போர்ட் இருக்கும். ஏன்னா குரு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன நல்லதோ அதை கொடுப்பார். புரியுதுங்களா? அதாவது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதையும் கொடுப்பார், ப்ளஸ் வந்து என்ன நல்லதோ அதையும் சேர்த்து கொடுப்பார். அதாவது தங்கு தடையின்றி வாரி வழங்குவார். அந்த மாதிரியான வந்து செய்யக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா உச்ச குரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அவர் உங்கள் ராசி அதிபதியே அப்படின்னு வரும்போது உங்களுடைய உடல் அமைப்புகள் சரியாகும். உடலில் இருக்கக்கூடிய வியாதிகள் பிணிகள் அதுவாகவே சரியாகிவிடும். இருந்த இடமே தெரியாது. புதுசாக வந்து எனர்ஜெட்டிக் பர்சனாக நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். முக்கியமாக வந்து ராசி அதிபதி வலுவடைகிறதுனால உங்கள் உடம்பை நீங்கள் வந்து கவனிப்பீங்க. கவனித்து அதை எதுக்கு என்ன வேணுமோ அதை பார்த்துப்பீங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, லக்னாதிபதி வலுத்தவங்க வந்து அவங்களுடைய கோலில் கரெக்டாக குறிக்கோளாக இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய உடம்பு மேலே ஒரு அக்கறைன்றது எப்போவுமே இருக்கும். டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, இல்லைனா யோகா பண்ணுவாங்க. அந்த மாதிரி அதுக்குன்னு ஒரு டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அதை ஒதுக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டிசிப்ளினோடு இருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ராசி அதிபதி வலுக்கிறதுனால நீங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 50 நாட்கள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒழுக்கம் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் கவர் பண்ணுவீங்க. டிசிப்ளின்னா ஒழுக்கம், வேறு ஒன்றும் கிடையாது. கரெக்டாக இந்த டைமுக்குன்னா இதை பண்ணணும், இதை பண்ணணும், இதை அப்படி தான் பண்ணணும், அது ஏன் எதுக்குன்னெலாம் கேட்கக்கூடாது. இதை வந்து ரொட்டீன் அப்படியே கரெக்டாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொண்டு போவீங்க. அது வந்து நம்மளா எவ்வளோ திருந்திட்டோம், நம்மளா எவ்வளோ மாறிட்டோம்னு உங்களையே வந்து திரும்ப பார்க்க வைக்கும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி. எல்லாத்த விட முக்கியமாங்க பணம் கொடுக்கும் அப்படின்னு சொன்னேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வேலை தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் அப்படின்றது வந்து கொடுப்பாங்க. வரன் பார்க்குற இடத்துல ரொம்ப ஈஸியாக உங்களை அங்கீகரிப்பாங்க. எல்லாத்த விட முக்கியமாக வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்களுக்கு எதை வாழ்க்கையில் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை ரொம்ப ஈஸியாக இந்த 50 நாட்கள் வந்து செஞ்சுருப்பீங்க. அதாவது நாள்பட்ட கணக்கில் தள்ளி போட்ட விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து உங்களால் ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும். இவ்வளோ நாளாக செய்யணும்னு நினச்சா செய்ய முடியல, இப்போ பார்த்தா நான் செஞ்சுட்டேன், எனக்கே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. ஏன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் ராசி அதிபதியோட உச்ச குருவோட வலு. ஓகேங்களா? எல்லாத்த விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கௌரவம் காக்கப்படும். ஓகேங்களா? கௌரவம் அதிகரிக்கும். கௌரவம் மீன்ஸ் என்ன அப்படின்னா, அதாவது இது நாள் வரைக்கும் கௌரவம் கௌரவம்னு சொல்லிட்டு மொத்தம் இருக்கிற மொத்தத்தையும் வந்து காணாமல் போயிட்டு எல்லாமே பண்ண விஷயங்கள் எல்லாம் இப்போ இல்லை, அப்படி இருக்காது. ஓகேங்களா? எல்லா அவமானங்களும் பட்டாச்சு அப்படின்ற மாதிரிலாம் அந்த டாக் இப்போ இருக்காது. இப்போ வந்து உங்களை பார்க்குற விதமே வந்து புதுசாக இருக்கும். உங்களை வந்து அவ்வளோ ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பார்ப்பாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களை பார்த்த உடனே மதிக்கணும் அப்படின்றது தோணும். ஏன்னா உள்ளுக்குள்ளேருந்து அந்தளவு தேஜஸ் வந்து இந்த உச்ச குரு அப்படின்றது உங்களுக்கு வழங்கும். அது வந்து வெளியில் அந்த பக்கத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு உங்களை பார்த்த உடனே உங்களை பார்த்து ஒரு புன்னகை புன்னகைச்சு ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு தான் தோணும். அந்த அளவுக்கு வந்து இந்த உச்ச குரு அப்படின்றது வேலை செய்யும். எல்லாத்த விட முக்கியமாக குடும்பத்தில் மன நிம்மதி அப்படின்றது இந்த 50 நாட்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ குரு பெயர்ச்சியை வந்து அஷ்டம குரு இருக்கிறதுன்னு நினச்செல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் நிச்சயமாக ஒரு துளி அளவு கூட கிடையாது. நீங்களே 50 நாள் கழித்து யோசித்து பார்ப்பீங்க, பரவாயில்ல நமக்கு ஓரளவுக்கு நன்மை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தனுசு ராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.